இந்த எழுச்சி பயணத்தை பார்த்து ஒரு பக்கம் திமுக நடுங்குகிறது, இன்னொரு பக்கம் டெல்லி அண்ணாந்து வியந்து பார்க்கிறது. இது எடப்பாடியாருக்கு கிடைத்த வெற்றி.
அவர் கனவு காணுவதை நாம் தடுத்து நிறுத்த முடியாது. கனவு காண்றது அவங்கவுங்களுடைய விருப்பு அல்லது அவங்களுடைய தனிமனித சுதந்திரம். அவர் கனவு காணுகிறார், கனவு காணுகிறான்னு சொல்ல முடியுமா? நிஜம் அது அல்ல. 2024 திராவிட மாடல் ஆட்சி, தமிழ்நாட்டு முதலமைச்சர் என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அன்பண்ணன் தளபதியாடு தலைமையில் தான் 2026 ஆட்சி அமையும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை.
கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா, பீகாருக்கு சட்டம் இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டுக்கு அந்த சட்டம் வராதா? யார் யார் ஏமாத்துறீங்க?
பிரதமர் சொல்றாரு 3 லட்சம் கோடின்றார். ஒன்றிய அமைச்சர் முருகன் சொல்றாரு 12 லட்சம் கோடின்றார். உள்துறை அமைச்சர் சொல்றார் 6,80,000 கோடி. இது யார் சொல்வது உண்மை? நாங்க சொல்றோம் உண்மையை. காங்கிரஸ் அரசு செய்தது போல் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கீடும் திட்டங்களும் 10 ஆண்டுகளில் 11 ஆண்டுகளில் பாஜக செய்யவில்லை.
முதலமைச்சரா துணை முதலமைச்சரா அது பெருசா இது பெருசான்னு இல்லை, இப்படி ஆசை காட்டினா நான் அப்படியே போயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
தாழ்த்தப்பட்ட மக்களை பற்றி அவருக்கு கவலை இல்லை. தன்னை வளர்த்துக்கிறார், தன்னுடைய நலனை பேணுகிறார். அந்த வழியிலே உறுதுணையாக இருக்கிற திமுகவை விட்டு அவர் வரக்கூடாது, வரமாட்டார் என்ற நிலையிலே இருக்கிறார்.
இதை பிரிப்பதற்கும் சூழ்ச்சி செய்வதற்கும் எவ்வளவு முயற்சி செய்தார்கள். ஆனால் அது எடுபடவில்லை. கடைசி வரை அது எடுபடவும் முடியாது. நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு செங்கலை கூட பிரித்து எடுக்க முடியாது.
கீழடி அகழாய்வு தமிழுடைய பாரம்பரியத்தை, தொன்மையை இவ்வளவு அற்புதமாக உலகுக்கு எடுத்துக்காட்டி உலக சமூகம் ஏற்றுக்கொண்ட போதும் இன்றைக்கு ஒன்றிய மோடி பாஜக அரசு அதை பற்றி வாய் திறக்கவில்லை. சும்மா ராஜராஜ சோழர் அதை நாங்கள் பாராட்டுவேன், வீரம், அது பண்ணி தமிழ் மொழி பெரிய சிறப்பான மொழின்னு வர சமயத்தில் வார்த்தைகளை பேசிட்டு போகிற தவிர வேறு எதுவும் நடக்கலை.
ராஜராஜனோ ராஜேந்திர சோழனோ தான் நடத்திய எல்லா போரையும், தான் ஆரம்பித்த எல்லா போரையும் அவன்தான் முடித்தானே தவிர பக்கத்து நாட்டு மன்னன் முடித்து வைக்கவில்லை.